அன்றைக்கி மாவு கிண்டினாலாம் அதிரச மாவு இந்த பாருங்கள். அது கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு சுடு தண்ணி வச்சு லைட்டாக தெளிச்சிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதேமாதிரி தண்ணியாக போயிட்டாலும் பயப்படாதீங்க. கொஞ்சோண்டு மாவு இல்லை ரவா கலந்துக்கலாம். இதனால் பயந்துட்டு இருக்க வேணாம். இதில் கொஞ்சோண்டு நான் நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றி இப்போ தட்டி காட்டுறேன் பாருங்கள். நான் தட்டி ரொம்ப மெலிசாக தட்டாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் முந்தியாக தட்டுங்க. நான் போகிறேன். எண்ணெய் ஓரளவுக்கு சூடு வந்தோடனே அப்படியே குறைச்சிருங்க அடுப்பை. எல்லாம் தீஞ்சு போயிடும், உள்ளரெல்லாம் வேகாது. நம்ம பூரி போடுற மாதிரி எண்ணெயை அப்படி அப்படியே ஊற்றினோம் தான் அது நல்லா லைட்டாக உப்பி வரும். நம்ம இந்த சலசலன்னு இருக்குது பாருங்கள் எண்ணெய், அந்த சத்தம் அடங்கினோன்னு தான் நம்ம எடுக்கணும். இப்படி எண்ணெயை ஊற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் நல்லா இந்த பாருங்கள் உப்பி வருது பாருங்கள் பூரி மாதிரி. இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு. இப்போ திருப்பி போட்டுங்க, மெதுவாக திருப்பி போடுங்க, கையெல்லாம் அடிச்சிடாமல் பொறுமையாக செய்யணும். இப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். நீங்கள் ஃபுல்லாக அடுப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் போட்டிங்கனாக்கா மேலே மட்டும் வேகும், உள்ளுக்குள்ளே மாவு இருக்கும். இந்த மாதிரி நல்லா உப்பி எண்ணெயை ஊற்றிக்கிட்டே இருக்கணும். இப்படி மொண்டு மொண்டு ஊற்றணும் நீங்கள். இப்போ எடுத்துறோம். எடுத்துகிட்டு சாரணி வச்சு அமுக்குனிங்கன்னா அது வழுக்குது கையை. நான் இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன், ஒரு திருவிழா கடையில் தான் வாங்கினேன். இதை பாருங்கள், இதை வச்சு ஒரு அமுக்கு அமுக்கணும். வேணால் நீங்கள் ஆசார்கிட்ட சொல்லி செய்ய சொல்லிக்கிங்க. இது நம்ம கையிலையும் சுடாது பாருங்க, தொல்லை இல்லாமல் இருக்கும் இது. இந்த பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்க, பூ மாதிரி இருக்குது அப்படியே. இந்த கட்டைக்குள்ளேயே ஓட்டை மூணு ஓட்டை இருக்குது பாருங்க. இதில் நம்ம அதிரசத்தை வச்சு இந்த இருக்குது பாருங்க மூடி மாரி, அதை வச்சு அப்படி அமுக்கணும். அமுக்குனிங்கன்னா எண்ணெய் பூரா வடிஞ்சிரும். தட்டை வச்சுக்கணும். இங்கே பாருங்க, தட்டு கடியில் வந்துடும் எண்ணெயெல்லாம். நம்ம சாரணியை வச்சுக்கிட்டு, எங்கள் அம்மா அப்படி தான் பண்ணுவோம், சாரணியை வச்சுக்கிட்டு இன்னொரு சாரணியை வச்சு பண்ணோம்னு வச்சுங்க, டப்புன்னு வழுக்கி விட்டுருவோம், கையில் எண்ணெய் போட்டுரும். இதுக்கு திருவிழா கடையில் இருக்க அதிரச கட்டான்னு கேட்டு வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா ஆசாரியை விட்டு இது மாதிரி செஞ்சு வச்சுங்க. அதிரசத்துக்கு இது நல்லது. இது இதுவாக எப்படி இருக்குது பாருங்கள் அதிரசம் பாருங்கள், நல்லாயிருக்கும் பூ மாதிரி பாருங்கள். உள்ளுக்குள்ளெலாம் வெந்து எப்படி இருக்குது பாருங்கள், பார்த்தீங்களா? நல்லாயிருக்கும் இது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் என்னோடய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அட்வான்ஸ் தீபாவளி. எந்த குறையும் இல்லாமல் எல்லாம் சந்தோஷமாக பலகாரம் கையில் எல்லாம் எண்ணெயெல்லாம் படாமல் வெடியெல்லாம் வெடிக்கும்போது பார்த்து பத்திரமா செய்யுங்க. இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது, சஷ்டியாக இருக்குன்னு தான் இன்றைக்கி ஒன்று போடுவோன்னு அதிரசத்தை போட்டேன். நாலு நாளைக்கு அஷ்டமி நவமியாக போயிடும், அப்படியே நாள் இருக்காது அப்புறம், அதுக்காக தான்.